திருமண பந்தத்தை பாதிக்கும் பலவீன சந்திரன் Part-1. திருமண பந்தத்தில் நல்ல சந்திரன் தன்னுடைய கணவன் மனைவிக்கு emotional support and the ability to adjust another person போன்றவற்றை சுட்டிக்காட்டும் கிரகமாகும். எனவேதான் பொருத்தத்தில் சந்திரனின் பலத்தை பார்க்கிறார்கள். பலவீனமான சந்திரன் திருமண பந்தத்தில் பாதிப்பை தருகின்றது. அதனுடைய சில விதிகள். 1. பலவீனமான சந்திரன் உடன் செவ்வாய் மற்றும் ராகு இடையே கிரகமோதல்கள் உண்டாவது திருமண பந்தத்திற்கு நல்லதல்ல. 4ஆம் வீடு பலவீனமாக இருந்து சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் அன்பு, காதல் உணர்ச்சி ரீதியாக வெறுமையான மனம் கொண்டவராக இருப்பார். அதனால் துணை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது. லக்னத்தில் 7ஆம் வீட்டில் கேது சந்திரன் சேர்க்கை ஏற்படுவது நல்லதல்ல. ஏனென்றால் கேது பற்றற்ற தன்மையை மற்றும் பிரிவினை கிரகம். இது அன்பு காதலில் பிரிவினை ஏற்படுத்துகிறது. சுக்கிரன் அல்லது பலவீனமான சந்திரனுடன் மிக நெருக்கமாக இணைந்திருக்கும் போது ஜாதகர் தனது துணையிடம் அலட்சியமாக நடந்து கொள்ள வாய்ப்பை உண்டாக்குகிறது. திருமண பந்தத்தை நிலையற்றதாகவும் மாற்றலாம். 5. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் 6, 8 அல்லது 12ஆம் வீட்டில் இருந்து மேலும் சனி, ராகு அல்லது கேதுவால் பார்க்கப்பட்டாலோ திருமண பந்தத்தை உறுதியற்ற தன்மைக்கு கூட்டிச் செல்கிறது.